Welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கட் பண்ண பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதை தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறது இல்லை, எண்ணெயிலே இதை வேக வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை சிம்மில் வச்சு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கலாம். அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், கால் ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொரியலை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பொரியல் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசனை இருக்காது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.